ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு வீடியோ. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரூட்ஸை பற்றி தாங்க. என்ன ஃப்ரூட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில டிஃப்ரெண்ட்டான ஃப்ரூட்ஸ் இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். பட் வெளியில் அதர்ஸ்லாம் இருக்கும். பட் நம்ம பக்கம் கிராம சைடு கிருஷ்ணகிரி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரு.
கிலோ கணக்குமா? கிலோ ஐம்பது ரூபா.
அப்படிங்களா?
ஆ, இதான் கொஞ்சம் நல்லா.
இன்றைக்கி வந்து இந்த மரம் வந்து காமிக்கலான்னு இருக்கேன். ஐயோ
போதுமா? ஒன்று ரெண்டு, ஒன்று ரெண்டு வேணுமா?
போ போட்டுருங்கக்கா, போட்டுருங்க, அது ரெண்டுமே போட்டுருங்க.
ஆ, ரெண்டு போதுமா? ஒன்றா?
நம்ம இன்றைக்கி வந்து இது காசு கொடுத்து வாங்க வந்திருக்கோம். அந்த அக்கா தான் நம்மளுக்கு அறுத்து தர போகிறாங்க. இது பேர் என்னக்கா?
இது பம்பளி மாசு.
பப்ளி மாஸ். எவ்வளோ சைஸுக்குது பாருங்க. இந்த இது எத்தனை டைமுக்கு ஒரு டைம் காய்க்குதுக்கா?
இதா வருஷம் ஃபுல்லாக காய் இருக்கும்.
ஆ,
ஆனால் பழுக்கிறது வந்து லேட்டு.
ஓ அப்படி பழுக்கிறது லே ரேட் லேட் ஆகும்.
தேங்காய் மாதிரியே இருக்குது.
ஐயோ செம்ம சைஸுக்கா.
நல்லா வளர்த்துருக்கு, வாசனை
ஆ, வாசனை வந்து நிற்குது,
நல்லா வாசனை.
நல்லா இருக்கு. எவ்வளோக்கா?
கிலோ ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாவா?
ஆ.
சரி சரிங்க. இது ஜூஸ் போட்டு குடிக்கலாமாக்கா?
இந்த பக்கம் கூட இருக்குது பாருக்கா. ம், உரிச்சி உரிச்சி சாப்பிட்றது ஆரஞ்சு மாதிரியே இருக்கும்.
ஜூஸ் போட்டு குடிக்கலாமா? குடிச்சு சாப்பிட்றதா? ஆ ஆ ஆ ஆ.
எடை போட்டா
ஆ, இந்த பக்கம் இருக்குது பாரு.
ஓய்
இது இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் ஆகும் போல இருக்குது.
ஆ தூக்கினார் முல்ல
இதை எடுத்துக்கலாமா? ஆ ஆ ஒரு ரெண்டு எடுத்துக்கணும்.
வெயிட்டா இருக்குதா?
சிக்கனுக்குது.
வாசனை.
டக்குன்னு தான் இருக்கும் இந்த உள்ள.
வெயிட் போடுறாங்களா? வெயிட்டு எவ்வளோ பெருசு இப்போ பம்ளி மாஸ். பாரு வெயிட்டு பாரு. இது ஒரு பழமே ஐம்பது ரூபாய்னாங்க. ஏன்னா நூறுரூபான்றாங்களே, வெயிட் போட்டு போடுறாங்களே. உள்ளே நிறைய காய் இருக்குது. நம்ம உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்கலாம், ஓகேங்களா? இங்க பாருங்க, அப்படியே கொத்து கொத்தாக கிடக்குது பப்ளி மாஸ்.
ஊருக்கு போக சொல்ல வந்து வாங்கிவாமா ரெண்டு காய் மூணு காய். அது ஒன்றே பழுக்கும் இன்னும் ஒரு வாரம்.
மேலே இருக்கு.
நீ கூட ஒரு செடி வையா அது மாதிரியா?
கிடைக்கணுமே செடி, கிடைக்கிறதா எங்கே கிடைக்குதுன்னு தெரில. நல்லா இருக்கு பாருங்க காய் ஃபுல்லாக.
அது ஒன்று பழங்குது பாருங்க.
எது இதா? எடை போடுவாண்டியம்மா, அது எவ்வளோன்னு தெரியல. நானும் ஐம்பது ரூபானதுனால அறுக்க சொல்லிட்டேன்.
இது இன்னும் தள்ளுது. ஆனா பழுத்துச்சு.
இதில் வந்து இப்போ மொட்டை மாடியில் வந்து மொட்டை மாடியில் செடி. இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு காய் இருக்குது பாருங்க. இது பட்டரு ஏதோ சொன்னாங்க பேர், என்னன்னு தெரியல இது பேர். இது ஜூஸ் போடுறதுக்கு யூஸ் ஆகுதுங்க. காய் இது ஒன்று இருக்குது காமிக்கிறேன். இது பாருங்க. உங்களுக்காக நான் மாடி மேலே ஏறி தொங்கி எடுத்து வீடியோ போடுறேன். இது ஜூஸ் போடுவாங்களாம். நம்ம பக்கம்லாம் ரேர் இதெல்லாம் கிடைக்கிறது. என்ன காயின்னு சொல்லுங்க பார்க்கலாம் தெரிஞ்ச.
ஓய், நாலு கிலோ இருக்குதா?
வரையிரு வரையிரு.
போகலாம், வீட்டுக்கு போகலாம், போதும். நாலரை கிலோ இருக்குதா?
எவ்வளோக்கா நாலரை கிலோக்கு?
கிலோ ஐம்பது ரூபா.
வெயிட்டு காசு போட்டு பார்த்து சொல்லுங்க.
நானூற்று நானூற்றி இரு நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா அது. இல்லை, அப்படித்தான் எல்லாருமே வாங்கிப்பா.
எவ்வளோ?
ஊத்தங்கரைக்காரரே மொத்தமாக வந்து யாருக்கும் கொடுக்காதீங்க, நாங்களே எடுத்துக்கிறோம், எடுத்துக்கிட்டு போகிறாங்க.
ஆ ஆ அப்படிங்களா?
ஆ ஆ அப்படிதான் கொடுக்கும்.
வாங்கியாச்சு. நாலரை கிலோ இருக்குங்களாம்.
வேறயா உட்காந்துக்கிறியா? இரு இரு, அம்மா உட்காரேன்.
பாருங்க, நம்ம நான் வாங்கியாச்சு. நானூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்ச்சான். அக்கா வந்து நமக்கு நானூறுரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. கிலோ ஐம்பது ரூபாவாம்.
அப்போ ஒன்று ஒன்றரை கிலோ வருது இது.
ஆ, ஒன்றே கால் கிலோ, ஒன்றரை கிலோ, அது ஒன்றரை கிலோ வருது.
ஏய் வாடா. ஒன்றரை கிலோ வருது வருது.
ஒன்றரை கிலோ நம்ம வெயிட் வை.
வெட்டுப்பாங்க.
ஒரு காயே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் கிலோ வருது.
ஆ, அது இது ஒன்றரை கிலோ வருது.
இது ஒன்றரை கிலோ வருது.
ஜாஸ்தியாக தான் வருது.
இது அன்னைக்கே பார்த்தோம், சரி பார்த்துட்டு போகலாம்.
ஆ ஆ அதான் ஜாஸ்தியாக வரதெல்லாம் நான் கணக்கு போடல, இதே ஒன்றரை கிலோ.
நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தோங்க, பழம் வாங்குறதுக்கே வரல.
ஆ
பழத்தை பார்த்ததுமே சரி வந்துருக்குமா நான் ஒன்று எடுத்துட்டுங்க.
ஆ
பழுத்து தாங்க இருக்கும்.
ஆ
இந்த பூங்காய் வீட்டுக்கு போலாம்.
பழுத்துன்னு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா வருதா, நானூறுரூபாய்க்கு தரேங்கிறாங்க. உள்ளே வந்து எப்படி இருக்குன்றதை நான் அப்புறமா ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. பப்ளி மாஸ் செடியெல்லாம் பிடிச்சிட்டு வந்தோம். பக்கத்துலேயே ஏய் மேலே போகாத வந்துரு. இங்கே திராட்சை செடி தோ தோட்டம் இருந்துச்சு. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் திராட்சை கொடி பார்க்குறதே ரொம்ப அதிசயம். இந்த வகையில் பாருங்கள், இங்கே பாருங்கள்,
ம்,
அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி செடி வேணாலும் வைக்கணுங்க தான் ஆசை. நல்லா இருக்கு பாருங்க.
பரவாயில்ல, பழத்தோடி.
ம் காய் வச்சிருக்கு.
நிறைய பேர் வச்சுருக்காங்க வீட்டான, சின்ன சின்ன கொடியாக இருக்கும். பட் வந்து இதில் வந்து ரெண்டே ரெண்டு பிஞ்சு மட்டும் வச்சிருக்கு. அறுவடை வரல. நம்ம ஒன்று அறுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். காயாக இருக்குது. ம் ம்
டேஸ்ட்டாக
ஆ புளிப்பு நல்லா இருக்குது.
ஒன்றும் பயிரணும்.
திருட்டு வாக்கில் அறுத்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றோம். ஒன்றும் உங்கள் மரத்துக்காரர் பார்க்கல. இது இங்கே பாருங்க, இங்கே அப்படியே சாமி பயங்கரமாக இருக்குதுங்க.
என்ன
நாய்க்கு இருந்தால் கடிச்சிருங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் மெயினாக எடுத்து போடுறேன். அதாவது நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்த செடி வச்சா வளரும் அப்படின்றதுக்காக. இதனுடைய வேர் எங்கே இருக்கு? இதோ. ஓ, இது பழமையான வேர்வாட்டுக்குங்க. நல்லாயிருக்கு. சின்ன செடியாக தான் இருக்குது பாருங்க. இங்கே ஒரு காய் கொத்து கொத்துக்குது. பரவாயில்லையே. அப்போ செடி வாங்கினா வச்சிடலாம் மாட்டேங்குது. போச்சம்பள்ளி சந்தையில் ஐநூறுரூபாய் இது விற்றாங்கம்மா அன்றைக்கி.
ம்
இங்கே பாருங்க, என் ஃப்ரெண்டு அடித்து அடித்து சாப்பிட்றத பாருங்க லைட்டாக.
இல்லை
இப்போ இங்கே ஒரு கொத்துக்குது.
காய்.
இப்போ கத்தி கத்தி காமிச்சு கொடுத்துருவாள் தோட்டக்காருக்கு. அந்த பக்கம் பாருங்க, மயில் பயங்கரமாக இருக்குது. பெரிய மயில் போயிட்டாங்க பாருங்க உள்ள. செம்மையாக இருக்காங்க பாருங்க. சரியான வாளுங்க ஆண் மயில். இங்கே பாருங்க, உள்ளே போகிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, அழகாக இருக்காங்க.
மயிலுக்கு வந்து நம்ம எதுவுமே பண்ணலாம், அது பாட்டு கிடக்குங்க. நம்ம டிஸ்டர்ப் பண்ணாதான் அதுக்கு பயப்படும். வாடா முருகா, முருகா வா வாடா. நல்லா பார்க்குதுங்க, நம்ம பேசுறதெல்லாம் புரிஞ்சுக்குது. அதே சமயம் வந்து நம்ம திராட்சையும் பார்த்தாச்சு, இதுவும் பார்த்தாச்சு. இது வந்து சிட்டியெல்லாம் கிடையாது, வில்லேஜ் தான். வில்லேஜில் வந்து என்னென்ன இருக்குன்றதை நான் கொஞ்சம் அப்படியே கேப்சர் பண்ணி காமிச்சிருக்கேன். சரிங்க, நம்ம அந்த திராட்சை தோட்டத்தை வந்து உங்களுக்கு காமிச்சாச்சு. தோட்டம் கிடையாது, ஒரே ஒரு செடி தான். பட் எப்படி இருக்குன்றது நான் உங்களுக்கு காமிக்கணும். பயங்கரமாக வச்சு முன்னாடி வச்சுருக்காங்க, க்யூட்டாக இருக்குது. ஓகேங்க, அந்த பக்கம்லாம் இது இருந்துச்சு, அதையும் காமிச்சாச்சு. அப்படியே நம்ம ஓடி போயிடுறோங்க.
பாய்.
பாய்.